இந்த ஒரு வீடியோவை பார்க்கக்கூடிய நிறைய பேர் சோஷியல் மீடியாக்களில் அசுரன் படத்தில் தனுஷ் அவர்கள் சொல்கிற மாதிரி படிப்பை மட்டும் நம்ம கிட்ட இருந்து யாராலையுமே எடுத்துக்க முடியாது, படிப்பை மட்டும் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடியது தான் ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு பல இளைஞர்களும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கேரளாவை சேர்ந்த பிரபல vlogger ஒருத்தர் தான் இந்த ஒரு வீடியோவை தன்னுடைய Instagram பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு வீடியோவில் ஆன்லைனில் food டெலிவரி பண்ணக்கூடிய ஒரு இளைஞர் அவருடைய வேலை நேரத்திலேயே தெரு ஓரத்தில் இருக்கக்கூடிய தெருவிளக்கினுடைய வெளிச்சத்தில் அமர்ந்து அவர் வந்துட்டு அவருடைய எக்ஸாம்ஸ்க்காக படிக்கக்கூடிய இந்த ஒரு வீடியோ தான் சோஷியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது இந்த vlogger அவர்கிட்ட போயிட்டு என்ன காரணத்தினால நீங்கள் இங்கே உட்காந்து படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, எனக்கு படிக்கணும்னு ரொம்பவே ஆசை, என்னுடைய family சுச்சுவேஷன் காரணமாக நான் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு கிடைக்கக்கூடிய ஃப்ரீ டைமில் நான் இந்த மாதிரி படிச்சிடுவேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இதை பார்க்கும் பொழுது தான் நிறைய பேருக்கு கல்வியினுடைய அருமை கண்டிப்பாக வந்துட்டு இவருக்கு நிறையவே தெரிஞ்சிருக்கு. நிறைய இளைஞர்கள் இந்த ஒரு வீடியோ பார்த்து கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரியும் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மற்றொரு பக்கம் அவர்கிட்ட உங்களுக்கு என்ன உதவி வேணும்னாலும் என்கிட்ட கேளுங்க அப்படின்னு இந்த ஒரு vlogger சொல்லிட்டு அவருக்கு தேவையான அடிப்படை உதவிகளை கூப்பிட்டும் பண்ணியிருக்காரு. எனவே அந்த ஒரு vloggerரை நிறைய பேர் தொடர்ந்து இப்போ பாராட்டிக்கிட்டும் இருக்காங்க. இந்த ஒரு இளைஞர் அப்படி கல்வியின் மேல இவர் வைத்திருக்கக்கூடிய மரியாதையை பார்க்கும் பொழுது ரொம்பவே சூப்பரா இருக்கே அப்படின்னு பலரும் கருத்துக்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.